ප්‍රශ්නයක් තියෙනවා.
කතානායකතුමනි, මම මේ දීර්ඝ
கௌரவ சபாநாயகர் அவர்களே, இந்த காலையிலிருந்து இந்த அஹ், ஈஸ்டர் தாக்குதல் தொடர்பாக தொடர்ந்தும் எங்களுடைய ஏசிஎம்சி கட்சியினுடைய தலைவர் ரிஷாட் பதியுதீன் தொடர்பாகவே தொடர்ந்தும் பேசப்படுகிறது.
ඔව්.
ரிஷாட் பதியுதீன் அவருடைய தம்பி தொடர்பாக தொடர்ந்தும் பேசப்படுற நிலையில அவர் இந்த ஈஸ்டர் தாக்குதல் தொடர்பாக இதுவரையிலும் எந்த குற்றச்சாட்டோடும் சம்பந்தப்படுத்தி கைது செய்யப்படவில்லை. இப்போது அவர் கைது செய்யப்பட்டிருப்பது கூட பேருந்திலே வாக்களிப்பதற்காக யா- யாழ்ப்பாண மன்னாரிற்கு புத்தளத்திலிருந்து நபர்களை கொண்டு சென்றார் என்ற அடிப்படையில் தான் கைது செய்யப்பட்டு இப்பொழுது பிணையிலே வெளிவந்திருக்கின்றார். அதே சமயத்தில் அவருடைய தம்பி அநியாயமாக ஐந்தாறு மாதங்கள் சிறையிலே வாடிய நிலையில் எந்த ஒரு தப்பும் செய்யவில்லை என்று அவர் வெளியிடப்பட்டிருக்கிறார். ஆனால் நிரபராதி என்று வெளிவிடப்பட்டவர் தொடர்பாக தொடர்ந்தும் இந்த எஸ்ஜேபி அணியினர் கேள்வியை கேட்டுக் கொண்டிருக்கிறார்கள். இந்த சபையிலே அது தொடர்பாக வாத பிரதிவாதங்கள் சென்று கொண்டிருக்கின்றன. உண்மையிலே இதனுடன் தொடர்புடையவர்கள், இந்த தாக்குதலோடு தொடர்புடையவர்களை ஆ, பேசி அவர்களை கண்டடைவதற்கான வழிமுறைகள் அல்ல. தொடர்ந்தும் ரிஷாட் பதியுதீன் அதே போன்று ரியாஜ் பதியுதீன் தொடர்பாக கேள்வி கேட்பதில் எந்த நியாயமும் இல்லை என்பதை தெரிவித்துக் கொள்கின்றேன். இதே உயரிய சபையில் இந்த ஈஸ்டர் தாக்குதலோடு தனக்கு சம்பந்தம் இருப்பதாகவோ தன்னுடைய குடும்பத்துக்கு சம்பந்தம் இருப்பதாகவோ நீங்கள் கருதினால் என்னை தூக்கிலிடுங்கள் என்று தைரியமாக சொன்னவர் தான் ரிஷாட் பதியுதீன் என்பதை இந்த இடத்திலே ஞாபகப்படுத்திக் கொள்ள விரும்புகின்றேன். இதற்கு பகரமாக இந்த அண்மை காலமாக தொலைக்காட்சிகளிலே நாங்கள் பார்க்கின்றோம், நாமல் குமார என்பவர் பல்வேறு சோதனை வரப்பத்தல சோதனை அவர் சொல்கின்றார். அதிலே ஒன்றுதான் நூற்றி ஐம்பது கோடி ரூபாய் கொடுத்து கருணா அம்மானை ரிஷாட் பதியுதீனை கொலை செய்ய கொடுத்ததான ஒரு சோதனை. இது தொடர்பாக நாமல் குமார விசாரிக்கப்பட்டாரா, நாமல் குமார கைது செய்யப்பட்டாரா என்று கேட்டால் அதற்கு எந்த பதிலும் இல்லை. எனவே தொடர்ந்து ரிஷாட் பதியுதீன் என்ற நாமத்தை வைத்துக் கொண்டு இங்கு யாரும் அரசியல் செய்வதை அனுமதிக்க வேண்டாம். உண்மையிலேயே அவரோ அவர் சார்ந்தவரோ குற்றம் குற்றம் உள்ளவராக நிரூபிக்கப்படுமாக இருந்தால் எந்த தண்டனையும் கொடுங்கள், அதிலே எந்த தப்பும் இல்லை. ஆனால் இந்த நாட்டிலே அபிவிருத்தி அடைய செய்ய வேண்டும், இந்த நாட்டை முன்னேற்ற வேண்டும் என்ற சிந்தனை உள்ளவர்கள் ஐந்து பத்து வருடமாக ரிஷாட் பதியுதீன் ரிஷாட் பதியுதீன் என்று சொல்லி போலித்தனமான அரசியலை எந்த கட்சியும் இங்கே செய்ய வேண்டாம் என்பதை நான் தாழ்-
Right, honorable member, we, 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 we noted your uh, point. Yeah, now you can go ahead with the, uh,
ගරු ගරු කතානායකතුමනි, මට චෝදනා.